வாழைத்தண்டு எளிமையாக கிடைக்கும் இதன் பலன்கள் குறித்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனெனில் பலவிதமான நோய்களை குணப்படுத்தும் தன்மை இதற்கு உண்டு. இதன் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். வாழை மரம். ஒரு பொருள் சற்றும் வீணாகாமல் நம்மால் பயன்படுத்த முடியும் என்றால் அது வாழை மட்டும்தான். வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம் என எல்லாமே நிறைவான நன்மைகளை தரக்கூடியவை. இதன் ஒவ்வொரு பகுதியும் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நன்மைகளால் நிறைந்துள்ளது. வாழை இலையில் சாப்பிடுவதன் மூலம் செரிமானம் சீராகும். வாழைப்பழங்கள் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்களின் சிறந்த மூலமாகும். வாழைப்பூ நீரிழிவு மற்றும் வயதான எதிர்ப்பு குணங்களுக்கு நன்மை செய்கிறது. வாழைத்தண்டு. வாழைத்தண்டு நார்ச்சத்து அதிகம் நிறைந்தவை. இது புண்கள் அல்லது வயிற்றில் அமிலத்துக்கு சிகிச்சை அளிக்க உதவும். வாழைப்பழங்கள் போன்று வாழைத்தண்டுகளும் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் போன்றவற்றை கொண்டுள்ளது. இது உடலில் ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்துகிறது. இது தசைகள் சேதமில்லாமல் அதன் வளர்ச்சிக்கு உதவுகிறது. வாழைத்தண்டு கூட்டாகவோ பச்சையாகவோ சாலட் செய்தோ பொரியலாக்கியோ எளிதான முறையில் சாறாக்கியோ குடிக்கலாம். சிறுநீரக கற்கள் கரைய வாழைத்தண்டு உதவும். வாழைத்தண்டு சிறுநீர் பாதை மற்றும் நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க மிக சிறந்த இயற்கை உணவாகும். வாழைத்தண்டு வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பொட்டாசியம் மற்றும் டயட்ரிக் பண்புகளை கொண்டுள்ளது. சிறுநீரக கற்களால் வலிமிகுந்த உபாதையை அனுபவிப்பவர்கள் வாழைத்தண்டு சாறை குடிப்பதன் மூலம் சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேறக்கூடும். இதை அவ்வப்போது சேர்த்து வந்தால் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கப்படுகிறது. சிறுநீர் பாதை நோய் தொற்று காரணமாக உண்டாகும் வலிகளுக்கும் இவை சிறந்த நிவாரணியாக செயல்படுகிறது. சிறுநீரக கோளாறுகளை தடுக்க வாழைத்தண்டு முதன்மையாக செயல்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உயர் இரத்த அழுத்தத்துக்கு வாழைத்தண்டு உதவும். வாழைத்தண்டு வைட்டமின் பி சிக்ஸ் என்னும் உயர்ந்த சத்தை தன்னுள் கொண்டுள்ளது. இது உடலில் இரும்பு சத்தும் மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடும். வாழைத்தண்டு பொட்டாசியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது கொழுப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்துக்கு சிகிச்சை அளிக்க உதவும். வாழைத்தண்டை அவ்வப்போது சேர்த்து வருவதன் மூலம் உடலில் அதிக இரத்த அழுத்தத்தை கொண்டிருப்பவர்கள் கட்டுக்குள் வைக்கலாம். குறைந்தது உடலுக்கு இரத்த அழுத்த பிரச்சனையால் உண்டாகும் விளைவுகளில் அபாயத்தை குறைக்கச் செய்யும். அமிலத்தன்மையை குறைக்கும் வாழைத்தண்டு. இன்றைய காலத்தில் பலரும் எதிர்கொள்ளும் பிரச்சனை இதுதான். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே அவ்வப்போது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தால் அவதிப்படுகிறார்கள். அமிலத்தன்மையுடன் உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் இருந்தால் இந்த வாழைத்தண்டு சாறு உடலில் அமிலத்தன்மை அளவை கட்டுப்படுத்த செய்யும். அமிலத்தின் சமநிலையை மீட்டெடுக்க உதவக்கூடும். மேலும் அமிலத்தன்மையால் நெஞ்செரிச்சல் மற்றும் அசௌகரியம், வயிறு எரியும் தன்மை போன்றவற்றுக்கு நிவாரணம் அளிக்க செய்கிறது. உடல் நச்சுத்தன்மை நீக்கி செரிமானம் மேம்பட வாழைத்தண்டு உதவும். வாழைத்தண்டுகளின் சாறு உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இது சிறந்த டயூரிட்டிக் பண்புகளை கொண்டிருப்பதால் உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றுகிறது.
உடலை சுத்தம் செய்வதோடு முக்கியமாக குடல் இயக்கத்தையும் மேம்படுத்துகிறது. இது நார்ச்சத்தும் நிறைந்திருப்பதால் குடல் இயக்கங்களை சீராக்குகிறது. செரிமானம் மேம்படுகிறது. மலச்சிக்கலும் வராமல் தடுக்கிறது. நீரிழிவுக்கு எதிர்ப்பு மருந்து வாழைத்தண்டு ஆகும். வாழைத்தண்டுகளில் இருக்கும் வைட்டமின் பி சிக்ஸ் ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்திக்கு உதவுகிறது. வாழைத்தண்டு லெக்டின், இன்சுலின் என என்சைம்களை ஊக்குவிக்கிறது. உடலில் கொழுப்பு செல்கள் விரிவடைவதை கட்டுப்படுத்தவும் செய்கிறது. சிறு வயதில் இருந்தே வாழைத்தண்டை அவ்வப்போது சேர்த்து வருவதன் மூலம் நீரிழிவு அபாயத்தை குறைக்கலாம். குறிப்பாக நீரிழிவு அபாயத்தை கொண்டிருப்பவர்கள் வாழைத்தண்டை சேர்ப்பதன் மூலம் நீரிழிவு அபாயத்திலிருந்து விடுபட முடியும். இதில் சர்க்கரை இல்லை என்பதால் இதன் சாறு இரத்தத்தில் சர்க்கரை அளவை உயர்த்தாது. குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டுள்ளதால் இது நீரிழிவு இருப்பவர்கள் அடிக்கடி உணவில் சேர்க்கலாம். எடை குறைப்பதற்கு வாழைத்தண்டு உதவும். உண்மையில் எடை குறைப்பதற்கு என்று இதை சொல்வதை காட்டிலும் தொடர்ந்து எடுத்து வந்தால் எடை அதிகரிக்கும் பிரச்சனையே உண்டாகாது. வாழைத்தண்டு அதிக நார்ச்சத்து உள்ளடக்கத்தை கொண்டுள்ள உணவு. இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் சிறந்த எடை இழப்பு சாத்தியமாகிறது. நார்ச்சத்து உடலின் உயிரணுக்களின் சேகரிக்கப்படும் சர்க்கரை மற்றும் கொழுப்புகளின் அளவை குறைக்கச் செய்கிறது. இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. மிக குறைந்த கலோரிகள் கொண்டிருப்பதால் இதை தினசரி ஒரு கப் என்று திட்டமிட்டு எடுத்துக்கொண்டால் எடை அதிகரிப்பு எப்போதுமே கிடையாது. நன்றி.